Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அதுவும் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். இப்போ குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாங்க, அடிக்கடி இந்த ஸ்நாக்ஸ் கேட்டே இருப்பாங்க. நீங்கள் கடையில் வாங்கி கொடுத்துருப்பீங்க. ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளானதாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டிலேயே செய்யறதால நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவோம். வெஜிடபிள் பர்கர் தான் நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். கடையில் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதை வீட்டில் சிம்பிளாக செய்யலாம் வாங்க. இதுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்து வச்சிருக்கேன். என்கிட்ட இருந்தது கேரட், பச்சை பட்டாணி, ப்ரக்கோலி, ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு. அதை கட் பண்ணி வச்சிருக்கேன் எல்லாத்தையும். இது எல்லாத்தையுமே ஸ்டீமில் வச்சு எடுத்துன்னு வந்துடுறேன் கொஞ்சம். இப்போ ஒரு போல் எடுத்திருக்கேன். இந்த போலில் மீடியம் சைஸ் பொட்டேட்டோ ஒரு 3 நல்லா பாயில் பண்ணி வச்சிருக்கேன். அதை மேஷ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம ஸ்டீம் பண்ண வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லை நல்லா மிக்ஸ் ஆகி வருது. இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போறேன். நீங்கள் தேவைப்பட்டா சாட் மசாலா, ஆம்ச்சூர் பவுடர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதெல்லாம் நல்லா கூட்டாய் வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறதால பிரெட் கிரம்ஸ் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ 2 ஸ்பூன் மைதா மாவு தண்ணி ஊற்றி கலவி வச்சிருக்கேன் டிப் பண்ணி எடுக்கிறதுக்காக. இதே மாதிரி பிரெட் கிரம்ஸும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கையில லைட்டாக எண்ணெய் தடவிங்க. இந்த மிக்ஸ் பண்ண வெஜிடபிள்ஸ் எடுத்து ஒரு உருண்டை மாதிரி பெருசாக எடுத்துக்க. அதை நம்ம கட்லெட் தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே தட்டுங்க, அப்போ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டின பிறகு மைதா மாவு அந்த கலவையில போட்டு டிப் பண்ணிட்டு கூடவே பிரெட் கிரம்ஸ்ல கொஞ்சம் போட்டு விட்டு எடுத்துருங்க. எடுத்து இது மாதிரி எடுத்து வச்சிருங்க. இதை மாதிரி நானும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு மொத்தம் 4 கிடச்சிது. இப்போ ஷாலோ ஃப்ரை தான் நான் பண்ண போறேன். டீப் ஃப்ரை பண்ண போறதுல பேன் வச்சிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் ஷாலோ ஃப்ரை பண்ண போறேன். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா மெரூன் ஆகி வரும். நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாங்க, அது உங்களோட இஷ்டம். இதை மாதிரி நல்லா ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ நான் பர்கர் பன் வாங்கியிருக்கேன், அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு சைட்லுமே டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் தடவி விடுங்க. என்கிட்ட சாலட் யூஸ் பண்ணி ட்ரெஸ்ஸிங் இருந்துச்சு, அதை தடவிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்ட மைனஸ் கூட தடவிக்கலாம். இப்போ இது மேலே லெக்யூஸ் வச்சுருக்கேன், அது இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அது மேலே நம்ம ரெடி பண்ண வெஜிடபிள் டிக்கா வச்சுக்கிறேன். அது மேலேயே சீஸ் ஒரு ஸ்லைஸ் வச்சுருக்கேன். திரும்பியும் அந்த ட்ரெஸ்ஸிங் போட்டிருக்கேன். மேலே தக்காளி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது நம்மளோட லேயர் லேயராக எப்படி வச்சுக்கலாம். நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி 2-3 பர்கர் நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ண 2 பர்கரையும் லைட்டாக பேனில் வச்சு எடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வரும். இந்த மாதிரி வச்சுட்டு பேனில் ஒரு 2 நிமிஷம் பொரிச்சு எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு சீஸ் நல்லா மெல்ட்டாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட் தாங்க கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். குழந்தைங்க அடிக்கடி கடையில் வாங்கி கொடுக்காம நாமளே செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பசங்க ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பார்த்துல இருக்கிறாங்க ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.